அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து புதுசாக ஃபோன் வாங்கியிருக்கேன். ஃபோன் வாங்கி 2 மாதம் கிட்ட ஆயிடுச்சு. இந்த வீடியோ எடுத்தும் 2 மாதம் ஆயிடுச்சு. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, வெயில்லாம் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். இப்போ எதுக்கு இந்த வீடியோவை நான் போடுறேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன ஃபோன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோட்டோ G85 தான் வாங்கியிருக்கோம். என் தம்பி தான் வாங்கி கொடுத்துருக்கான். ஃபோன் எதுக்காக வாங்கினோம் அப்படின்னா, நான் வந்து ஒரு மைக் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். மைக் வந்து ஆல்ரெடி மீஷோவில் ஆர்டர் பண்ணது வந்து ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். அந்த மைக்கில் தான் வந்து பழைய வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருந்திருப்பேன். அதில் வந்து கொஞ்சம் கிளியர் இல்லை, கொஞ்சம் வீடியோ தூரமாக போனால் வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது, கிட்டக்க நம்ம மைக் வச்சு பேசினா மட்டும் தான் கேட்குது அப்படிங்கிறதுனால மைக் வாங்கியிருந்தேன். அந்த மைக்கோட ரேட்டு பார்த்திங்கன்னா 2000 ரூபா. ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் போட்டிருந்தோம். அந்த மைக்கையும் இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற ஃபோனில் வந்து அந்த மைக்கு செட் ஆகலை. அப்புறம் என் தம்பிக்கிட்ட சொன்னேன், அவனும் வந்து சரி பண்ணி பார்த்தான், செட் ஆகலை. ஏன்னா பழைய ஃபோனு சாம்சங் பழைய மாடலில் வந்து இந்த மைக் செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். அப்புறம் நானும் மைக்கு வாங்கி 10 நாள் ஆயிடுச்சு, ரிட்டனும் போட முடியல. அதனாலேயே வந்து மைக்குக்காகவே புது ஃபோன் வாங்கிட்டோம். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்கா என்னன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த ஃபோன்லேயும் மைக்கு செட் ஆகலை. போட்டு பார்த்தோம், எனக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு. என் தம்பிகிட்ட சொன்னால் ஒரே கவலையாக போச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த ஃபோனில் வந்து வீடியோலாம் பார்த்து யூடியூப்லலாம் எப்படி மைக்கு செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஃபோனுக்கு எப்படி செட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்து, ஓப்பன் கேமரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் ஏற்றினோம். ஓப்பன் கேமரான்னு ஒரு நம்ம ஆல்ரெடி நம்மளுக்கு ஃபோனில் வீடியோ எடுக்கிறதுக்காக கேமரா இருக்கும். அந்த கேமரா யூஸ் பண்ணாமல் ஓப்பன் கேமரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் ஒன்று ஏற்றி எல்லாமே செட் பண்ணி கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் தான் இந்த ஃபோனில் மைக்கே செட் ஆச்சு. மைக் செட் ஆகலைன்னொன்னவே எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. இந்த ஃபோன்லேயும் மைக் செட் ஆகலையா, என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மைக்கு தான் வந்து நான் வாங்கியிருக்கேன். இதுதான் 2000 ரூபா ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். ஜிடெக்ஸ் சூப்பர் குவாலிட்டி ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும். இப்போது வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருக்கேன்ல, அது எல்லாமே இந்த மைக்கில் பேசி தான் போடுறேன். எப்படி கிளியராக கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Super quality. அப்புறம் ஃபோன்லேயும் செட் பண்ணியாச்சு. செட் ஆகாமல் இருந்துச்சு. ஓப்பன் கேமரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் ஏற்றி செட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டான். இப்போது நான் எதுக்கு இந்த பழைய வீடியோவை எடுத்து இப்போ போடுறேன்னா, ஒன்றும் இல்லை, ஒரு ஷார்ட் வீடியோவில் டீ பார்க்குக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் அதை பார்த்துட்டு என் கூடவே ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு கூட்டு சேர்ந்து சுற்றிட்டு இருப்பாங்க. என் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், என்னோட ரொம்ப அப்படியே நடித்து பழகுவாங்க. சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்கன்னா, இப்போ நான் போனேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஸ்டேட்டஸ்லாம் போடுற அளவுக்கு வந்துட்டாங்க. பொய்யா இருப்பாங்க, நடிப்பாங்க, முன்னாக்க நல்லா பேசுவாங்க, நடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவே நான் வந்து போன வருஷம் நோம்பில் எடுத்த வீடியோ தான் அது. தராபியா தொழுதுட்டு போன வருஷம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து போயிருந்தோம். அப்போ எடுத்தது தான். அதை வந்து இப்போ போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் பொறாமையில் பின்னாடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எதுக்கு இதெல்லாம் நான் சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் 2 ஃபோன் வச்சுருக்கேன். இந்த இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற ஃபோனில் தான் அந்த வீடியோலாம், பழைய வீடியோலாம் இருந்துச்சு. இந்த புது ஃபோன் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அப்படியே இந்த ஃபோனை வந்து ஆன்லைனுக்காக வச்சுட்டேன். அதில் எதுவுமே வீடியோ எடுக்கிறதா, யூஸ் பண்ணுறதா, எடிட் பண்ணுறதா எதுவுமே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். சரி, வீடியோ எடுத்ததெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுமே, கஷ்டப்பட்டு எடுத்து எடிட் பண்ணிலாம் வச்சுருந்தேன். அது வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்து போடுற வேலை மட்டும்தான். அது சரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டேன். போட்டால் நான் இப்போ தான் போனேன்னு நினச்சி நிறையா பேர் கொந்தளிக்கிறாங்க. அதனால தான் வீடியோவில் சொல்லிக்கிறேன். பழைய ஃபோனில் இருந்த வீடியோவை ஒன்று ஒன்றா எடுத்து போடுறேன். அதை நான் அந்த வீடியோலேயே இது பழைய வீடியோன்னு சொல்லியிருக்கணும். அது என்னோடய தப்பு தான். ஓகே, இப்போ நம்ம என்னோடய ஃபோனில் கேமரா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் எடுத்து பார்த்துட்டு இருந்திருப்பேன் லூஸ் மாதிரி. வீடியோக்கும் ஆடியோக்கும் சம்மந்தமே இல்லாமல் கொஞ்சம் நடுவு நடுவில் பேசியிருப்பேன். சமாளிச்சுக்கோங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மைக்கை பார்த்துருவோம். இந்த மைக்கு தான் வந்து நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சூப்பர் குவாலிட்டி. எனக்கு ரொம்ப பிடிச்ச மைக்கு வந்து இந்த மைக் எனக்கு ரொம்ப பிடிச்ச மைக். 2 மைக் கொடுத்தா 2 மைக் இருக்கிற மாதிரி தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுலேயே சிங்கிள் பீஸும் இருக்குது. சரி, நமக்கு 2 மைக்கு தேவைப்படும் எப்போவாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருந்தேன். 2 மைக்கு கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து பட்டன் கொடுத்துருக்காங்க. அதை லாங் ப்ரெஸ் பண்ணாக்கா ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபோனில் நம்ம சார்ஜ் போடுற இடத்துல நம்ம இதை மாட்டிக்கிட்டோன்னா வீடியோவுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கலாம்.
இந்த பாக்ஸில் போட்டு சேஃபாக வச்சுக்கலாம். இந்த பாக்ஸ்லையே வந்து உங்களுக்கு சார்ஜ் ஃபுல்லாக ஏற்றி வச்சுட்டு நம்ம எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். சைடில் உங்களுக்கு காமிக்கும் எவ்வளோ சார்ஜ் இருக்குது, இல்லை லெஃப்ட்டில் எவ்வளோ சார்ஜ் இருக்குது, ரைட்டில் எவ்வளோ சார்ஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மைக்லேயும் சார்ஜ் வந்து இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸில் உங்களுக்கு காமிச்சிடுது. எங்கேயாவது வெளியில் போகணுன்னாலும் நம்ம ஃபுல்லாக சார்ஜ் ஏற்றி எடுத்துகிட்டு போயிடலாம். நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்குள்ளே மைக்கில் சார்ஜ் குறைஞ்சிட்டாலும் பாக்ஸில் மறுபடியும் கொஞ்சம் நேரம் போட்டு வச்சோன்னா சார்ஜ் ஃபுல்லாகிடும். அது கூடவே வந்து இந்த பின் இருக்குது. இந்த பின்னு எதுக்குன்னு தெரியல. சார்ஜர் ஒயர் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய புது ஃபோன் எப்படி இருக்குது, மைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க. அந்த மைக்கு கூடவே இந்த குட்டியாக ரெண்டு ஸ்பாஞ்ச், ரெண்டு மைக்குக்கும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ரெண்டு ஸ்பாஞ்ச் கொடுத்துருக்காங்க. இது தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.